நாங்க வீட்டை இருப்போம், நான் தம்பி தங்கச்சி எல்லாம் வீட்டில் இருப்போம். இவர் இந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்து எங்களை பாய்க்கு பக்கத்துல போட்டு என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு, உடுப்பு இல்லாம. அந்த பிள்ளைய கூட்டிட்டு வர்றதுக்கு எங்களை கொண்டு போய் தாத்தால கண்ணி காட்டுக்குள்ள இருக்கு, அங்க விட்டுட்டு இந்த பிள்ளைய கூட்டிட்டு வருவோம்.
மத்த எல்லாம் சொல்லிடுறோம்
நானும் தங்கச்சியும் விடிய இரவு நடந்து வருவோம் இருட்டுக்குள்ள.
சார். நீங்க கேளுங்க சார், அப்பாவுக்கு நீங்க கேளுங்க, அப்பாவுக்கு இந்த இதுக்கு சம்பந்தம் இருக்கான்னு கேளுங்க. நீங்க தான் ஆபீஸ் மாத்த கேளுங்க.
இது ஒவ்வொரு நாளும் நான் பார்ப்பேன். இந்த பிள்ளைய கூட்டிட்டு வரேன், 5-6 கிழமை வச்சிருக்காரு, திரும்ப கொண்டு போய் விட்டு வரேன், திரும்ப கூட்டிட்டு வரேன், வச்சிருக்காரு, கொண்டு போய் விடுறது. இப்படி நானும் தம்பியும் ஒவ்வொரு நாளும் பார்க்கறது.
கடந்த 17ஆம் திகதி vavuniya தரணிக்குளம் பகுதியில் 17 வயதுடைய சதுமிதா எனப்படுகின்ற சிறுமி வீட்டில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து குறித்த சிறுமியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக நேற்றைய தினம் ஈச்சங்குளம் போலீஸ் நிலையத்தினை முற்றுகையிட்டு சிறுமியின் உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் ஒரு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். அதன் தொடர்ச்சியாக போலீசாருக்கு முன்னிலையிலே அந்த சிறுமிக்கு நடந்த சில விடயங்கள் தொடர்பாக அந்த சிறுமியின் சிறிய தந்தையின் மகன் பல திடுக்கிடும் தகவலை தனது தந்தை தொடர்பாக தெரிவித்திருக்கின்றார். இவற்றை ஆதாரமாக வைத்து குறித்த சிறுமியின் மரணத்திற்கு காரணமானவர் என்று தற்பொழுது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற சிறுமியின் தாயின் தங்கையின் கணவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பலரும் கூறியிருக்கின்றார்கள். அடுத்த கட்டமாக போலீசார் எந்த விதமான நடவடிக்கைகளை முன்னெடுக்க இருக்கின்றார்கள். தவிர vavuniyaவில் இருக்கின்ற சமூக ஆர்வலர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் இந்த விடயத்தில் ஏன் அமைதியாக இருக்கின்றார்கள் என்கின்ற பல கேள்விகள் இந்த சம்பவம் தொடர்பாக எழுந்திருக்கின்றது.
போலீசால எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, ரைட், புதன்கிழமை வரைக்கும் கோவியை விட மாட்டோம். கோவிட மகன் வந்து இந்த விட்னஸா ஒருத்தர் வந்திருக்கான், அவன் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்கான். அதை கோர்ட்ஸில் கொண்டு போய் பதிவு பண்ணி கோர்ட்ஸில் கொண்டு போய் அவன் அந்த நடவடிக்கை கொண்டு எடுக்க வரைக்கும் கோபியை விட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. மற்றது இந்த பொடியனுக்கு பாதுகாப்பு 15 நிமிஷத்துல கோல் அடிச்சா போலீசார் வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இந்த வழக்குக்கு சம்பந்தப்பட்ட இன்னொருத்தர் இருக்காரு, அவரை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 கோரிக்கை தான் நாங்கள் கேட்டது. 3 கோரிக்கை செஞ்சு தாரேன்னு சொல்லி போலீஸ் அதிபரும் பக்கத்துல இருந்து நாங்கள் இது ஒன்று பண்ணியிருக்கோம் ஓம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அது நடக்காவிட்டால் மறுபடி வந்து நாங்கள் பெரிய நடவடிக்கை எடுப்போம். அதையும் சொல்லிக்கொள்கிறோம். மீடியா நீங்கள் எங்களுக்கு உதவணும் என்னன்னு கேட்டால் இந்த போலீசாரை இதை செய்ய வைக்கணும், சரியான முறையில் மறுபடி மறுபடி போட்டு செய்ய வைக்கணும். இதுமே இனிமேல் இந்த மாதிரி ஒரு விஷயம் எங்களோட தரணிக்குளம் இல்லை vavuniya மாவட்டம் எங்கேயுமே நடக்கக்கூடாது. ஏன்னா பெண்களுக்கான அநீதி இது. மற்ற விஷயங்கள் கசிப்பு ஒழிக்கிறது பல திட்டங்கள் இருக்கு. அடுத்தடுத்து அதெல்லாம் மக்கள் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எல்லாத்தையும் ஒழிச்சு இல்லாமல் பண்ணுவோம். சரி, நன்றி, வணக்கமா.
கடந்த 17ஆம் திகதி 17 வயதுடைய சிறுமி வீட்டிலே சடலமாக மீட்கப்பட்டிருந்த நிலையில் தொடர்ந்து நேற்றைய தினம் அந்த சிறுமியின் இறுதி கிரியைகளை நடாத்துவதற்கு தரணிக்குளத்தில் இருக்கின்ற அவரது இல்லத்தில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த சிறுமியின் உறவினர்கள் மற்றும் தரணிக்குளம் கிராமத்தில் வசிக்கின்ற மக்கள் இணைந்து அந்த சிறுமியின் வீட்டுக்கு முன்னால் ஒரு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தார்கள். அதாவது குறித்த சிறுமியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக அவர்கள் அப்போது தெரிவித்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த சிறுமியின் வீட்டிலிருந்து ஈச்சங்குளம் பொலிஸ் நிலையம் வரை ஊர்வலமாக அவர்கள் சென்று சிறுமியின் மரணத்திற்கான தீர்வு வேண்டும் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். இதன்போது ஈச்சங்குளம் பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் உள்ளிட்டவர்கள் அந்த இடத்திற்கு சென்றிருந்தார்கள். அந்த சிறுமியின் தாயின் தங்கையின் கணவர் தொடர்பாக அவரது ஒன்றுவிட்ட தம்பி, அதாவது யார் மீது குற்றச்சாட்டு வைக்கப்படுகின்றதோ அவரது மகனே பல விடயங்களை நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். அதாவது எனது தந்தை என்னையும் தங்கையையும் வேறொரு வீட்டில் வைத்துவிட்டு அந்த பெண்ணை, அதாவது அந்த சிறுவனின் ஒன்றுவிட்ட சகோதரியை அவர் அழைத்து வருவார், ஆடை இல்லாமல் வைத்து என்னென்னவெல்லாம் செய்வார், வடி கொடுப்பார், பீடி பத்த கொடுப்பார், இவ்வாறு அந்த சிறுமிக்கு தொந்தரவு கொடுத்தார் என்கின்ற தகவலை போலீசார் அனைவரும் இருக்கும் பொழுது நேற்றைய தினம் பகிரங்கமாக அந்த சிறுவன் தெரிவித்து விட்டார். அதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாக உதவி போலீஸ் அத்தியட்சர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்படுகின்ற உயிரிழந்த சிறுமியின் சித்தப்பாவையும் அதேவேளை அவரது மகனான நேற்றைய தினம் பல தகவல்களை அம்பலப்படுத்திய அந்த சிறுவனையும் அது இந்த சம்பவத்துடன் தொடர்பட்ட ஏனையவர்களையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதாக கூறப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் அந்த போராட்டம் கைவிடப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் உயிரிழந்த சிறுமியின் சடலம் நேற்றைய தினம் அடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதாவது போராட்டம் முடிந்தவர்கள் வருகின்ற சந்தர்ப்பத்தில் சிறுமியின் தந்தை உள்ளிட்ட சிலரால் உடனடியாக அந்த உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆகையால் இவ்வாறு ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த சிறுவனின் சாட்சியங்களை சிறுவன் சொல்லுகின்ற கருத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது உயிரிழந்த சிறுமி சரியான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார், பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கின்றார் என்கின்ற வகையில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கின்றது. ஆகையால் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டுதான் உண்மை நிலை தொடர்பாக அறிய வேண்டும். சிறுவனின் சாட்சியை அல்லது சிறுவனின் கருத்து என்பதை சாதாரணமாக கடந்துவிட முடியாது. எனவே ஒரு சிறுமி மரணமாகி இருக்கின்றார், சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார், அந்த சிறுமிக்கு இவ்வளவு விடயம் நடந்திருக்கின்றது என்று கூறப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. அதாவது ஒரு சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு சிறுமி உயிரிழக்கின்ற வரை அவர் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற பாரிய சந்தேகம் எழுந்திருக்கின்றது. எனவே vavuniyaவில் அனைத்து விடயங்களுக்கும் பொங்குகின்ற சமூக ஆர்வலர்கள் இந்த விடயத்தில் மௌனமாக இருக்கின்றார்கள். இந்த விடயம் தொடர்பாக பெரிய அளவில் பேசப்படவில்லை. சமீபத்தில் வவுனியா சுந்தரபுரம் பகுதியில் இருக்கின்ற பாடசாலை ஒன்றில் கடமையாற்றிய ஆசிரியர் இரண்டாம் தரத்தில் கல்வி பயில்கின்ற மாணவனை தாக்கிவிட்டார் என்பது தொடர்பாக பலரும் பேசினார்கள். அது குற்றமாக இருந்தாலும் அந்த குற்றத்திற்கு மேலதிகமாக அந்த ஆசிரியரை பயங்கரவாதி போல சித்தரித்திருந்தார்கள். ஆனால் இங்கு அதை விட ஒரு பெரிய விடயம் நடந்திருக்கின்றது. எல்லோரும் அமைதியாக இருக்கின்றார்கள். அதுதான் ஏன் என்று விளங்கவில்லை. எனவே இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கின்றது, இதற்கான தீர்வை பெற வேண்டும், இதற்கான தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் இறங்கி ஜனநாயக வழியில் போராட வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த சிவராத்திரி தினத்தன்று வெடுக்குநாரி மலை ஆதிசிவன் ஆலயத்திலே பூசை வழிபாடுகளில் ஈடுபட்ட பலர் கைது செய்யப்பட்ட போது பொலிஸ்மா அதிபர் vavuniyaவுக்கு வந்திருந்தார். அப்போது அங்கு சென்று பொலிஸ்மா அதிபரை வரவேற்றவர்கள் இருந்து இந்த சிறுமியின் பிரச்சனையாவது அங்கு கொண்டு சென்று இதற்கான தீர்வை எடுப்பதற்கு அல்லது இந்த விசாரணைகளை துரிதப்படுத்துவதற்கு முற்படலாமே என்கின்ற கேள்வியையும் பலர் எழுப்பியிருக்கிறார்கள். ஆகையால் இலகுவாக கடந்து போகின்ற பிரச்சனை இது அல்ல. எனவே சிறுமிக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக தீர விசாரிக்கின்ற அதற்காக போராடுகின்ற தேவை தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது என்பதை பலரும் சுட்டிக்காட்டுகின்றார்கள்.
நான் கதைக்கிறேன். என்னடா இந்த சாவுக்கு எங்களுக்கு சரியான சந்தேகமா இருக்கு. இந்த சாவுல எங்களுக்கு சரியான சந்தேகம். அந்த பிள்ளைக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. ஒரே ஓடுபட்டு திரிஞ்சு நாங்களும் நிறைய நிறுவனத்துல எல்லாம் எங்களை உள்ள அமைப்புகள் எல்லாருமே தெரிவிச்சது. வந்து விசாரிச்சு போட்டு அதுக்கு எந்த விதமான முடிவுமே அந்த பிள்ளைக்கு எடுக்கையில. ஒழுங்கா இந்த பொலிசுகள் எல்லாம் ஒழுங்கா எங்களுக்கு முடிவெடுத்திருந்தா இந்த பிள்ளையோட சாவு எங்களுக்கு இப்ப நடக்க போறது இல்லை. முதலாவது எங்கட ஊர்ல கஞ்சாவும் கசிப்பு. பெண்கள் வந்து 6 மணி ஆகினா அந்த எங்கட ரோட்டு வழியில போக முடியல. எங்கட வாழ்வாதாரத்தை அபிவிருத்திக்காண்டி நாங்க ரோட்டு வழியில 6 மணியான பெண்கள் வந்து மாடு தேட போறது. அது கூட எங்கட ஊர் வழியில போக முடியல. ஏண்டா கஞ்சாவும் கசிப்பும் எங்கட ஊர்ல நிரந்தரமா ஒரு பொலிசு பிடிக்கிறாங்க. இப்ப பார்த்தா போன் பண்ணி சொன்ன உடனே பொலிசு வந்து உடனே பிடிக்கிறாங்க. அரை மணி நேரத்துல அந்த பொலிசு திருப்பி வந்து விட்டுறாங்க. திரும்பி வந்து அந்த கசிப்பையும் கஞ்சாவையும் இந்த ரோட்ல நின்று வியாபாரம் செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அதனால எங்கட பெண்களுக்கு உண்மையாவே பாதுகாப்பு இல்ல. இந்த தரணி குளமும் புதிய நாரும் ஃபுல்லாவே எந்த ஆம்பளைகள் பார்த்தாலும் கசிப்பும் கஞ்சாவும் தான் குடிச்சு கொண்டிருக்காங்க. அதனால எங்கட கிராமமும் சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம். ஒரு பெண் ஆண் பொம்பளை வந்து வேலைக்கு போயிட்டு வந்து 500 ரூபா வீட்டுக்கு கொடுக்குறாரா கொடுக்கலையா அதை பத்தி தெரியாது. ஆனா அவர் மேல குடியில இருக்காரு. ஒன்று கஞ்சா அடிச்சிருப்பார், இல்லாட்டி ஒன்று கசிப்பு அடிச்சிருப்பார். யாருமே கதைக்க இயலாது இந்த கிராமத்துல. நாங்களே எத்தனையோ பொலிசுக்கு வந்து சொல்லி இருக்கிறோம். ஒரு தரமே குடிக்குவாங்க. குடிச்சோன்னா அரை மணி நேரத்துல அந்த கஞ்சா கசிப்பு விற்கிறவங்க ரோட்ல நிக்கிறாங்க.